வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் ஒரு முக்கியமான 4 கேள்விகள் பார்க்க போகிறோம். ஏன் முக்கியமானதுன்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னா, டிஆர்பி டெட் எக்ஸாம் ஆனாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்ஸ் எதுவானாலும் சரி, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஷேடட் ரீஜனை கொடுத்துட்டு அதில் அந்த நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பு என்ன, இல்லை நிழலிடப்படாத பகுதியின் பரப்பு என்ன அப்படின்ற மாடலில் ஒரு கொஷின் கேட்பாங்க. அதுக்கு நம்ம மெத்தடாக போடும்போது ரொம்ப பெருசாக போகிறது மாதிரி இருக்கும். அதை எப்படி ஈஸியாக பண்ணுறது அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, இதில் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் சதுரத்தின் பக்க அளவு 14 சென்டிமீட்டர் எனில் நிழலிடப்படாத பகுதியின் பரப்பளவு காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம மெத்தடாக போடணும் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சதுரத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அதுக்கு இது ஒரு 3 பார்ட்டாக பிரியும். புக்கில் பார்த்தீங்கன்னா பழைய சிலபஸில் இந்த கொஷின் இருக்குது. இதை ரொம்ப பெரிய டாப்பிக்காக ஒரு 1 1.5 பக்கத்துக்கு புக்கில் போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம அவ்வளோ தூரம்லாம் பண்ண வேண்டாம். இந்த பகுதியெல்லாம் கண்டுபிடிச்சி மைனஸ் பண்ணி அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வேலை. நான் ஒரே ஒரு சின்ன ட்ரிக் சொல்கிறேன், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இந்த டயக்ராம் கொடுத்துட்டு இந்த நிழலிடப்படாத பகுதியின் பரப்புன்னு கேட்டாங்க அப்படின்னா ஃபார்முலா என்ன அப்படின்னா 3/7 a square. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். இந்த டயக்ராமுக்கு ஒரு ஒரு டயக்ராமுக்கு ஒரு ஒரு மாதிரி வரும். அதில் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இதை சொல்லிடுறேன், சரியா? 3/7 a square. ஏ அப்படிங்கிறது தான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய பக்க அளவு. அப்படின்னா பாருங்கள், 3/7 a square. ஏன்னா 14 இல்லையா? அப்போ 14 இன்ட்டு 14 கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஒரு 7 7, ஈரேழு 14. அப்போ மீதி இருக்கிறது 3 இன்ட்டு 2 இன்ட்டு 14, 3 2 6, 6 இன்ட்டு 14. இது ரெண்டையும் பெருக்கிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிருச்சு. 4 24, மீதி 1, ஒரு 6 6 2 8. அப்போ 84 சதுர சென்டிமீட்டர். ஏன்னா பரப்பளவு அப்படிங்கிறதால 84 சதுர சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். பாருங்கள், ஒரே லைன், வேறு ஒன்றுமே இல்லை. ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். என்ன ஃபார்முலா? 3/7 a square அப்படிங்கிறது தான் இந்த நிழலிடப்படாத பகுதியின் பரப்பளவு. பெரும்பாலும் அவங்க என்ன தான் கேட்பாங்கன்னா இந்த மாதிரி ரீஜன் ஷேட் பண்ணி கொடுத்துட்டு அன்ஷேடட் ரீஜனை தான் கேட்பாங்க, நிழலிடாத பகுதி தான் கேட்பாங்க. நிழலிட்ட பகுதி கேட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்கும் ஃபார்முலா இருக்குது, நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ 3/7 a square அப்படிங்கிறது தான் இந்த டயக்ராம் கொடுத்தாங்கன்னா நிழலிடப்படாத பகுதியின் பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சப்போஸ் இதோ இங்கே பாருங்கள், அதே டயக்ராம் தான் கொடுத்துருக்கேன். நான் சைடோட அளவை மட்டும் மாற்றி கொடுத்துருக்கேன். கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் சதுரத்தின் பக்க அளவு 12 சென்டிமீட்டர் எனில் நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு காண்க. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? நிழலிடப்பட்ட பகுதி. அங்கே கேட்டது நிழலிடப்படாதது. இதை யூஸ் பண்ணி ஒரு முறை டெட்டில் கொஷின் கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் இயர் 2023 நடந்த டெட்டு பேப்பர் 2ல் இதே டயக்ராமை கொடுத்துட்டு நம்பர் மட்டும் வேறு, நிழலிடப்படாத பகுதியை கேட்டிருந்தாங்க. இப்போ இதில் பாருங்கள், அங்கே 3/7 யூஸ் பண்ணோமா, இங்கே 4/7 a square, அவ்வளோதான். ஏன்னா மொத்தம் 7 பாகம், அதில் 3 பாகத்தை அங்கே சொல்லிட்டோம், மீதி இருக்கிற 4 பாகம் வேறு ஒன்றும் கிடையாது. அப்போது 4/7 a ஸ்கொயர்ன்றது தான் நிழலிடப்பட்ட பகுதிக்கு கேட்குறாங்க அப்படின்னா ஃபார்முலா. அப்போ 4/7 இன்ட்டு ஏ ஸ்கொயர். ஏ ஸ்கொயர்னால் இங்கே 12 இருக்குது இல்லையா? 12 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 12 12 144. நீங்கள் 12 இன்ட்டு 12 கூட போட்டுக்கலாம். இப்போ 7ஆல் கேன்சல் பண்ணுறோம். பாயிண்ட் வர்றது மாதிரியும் தேவை அப்படிங்கிறதால நான் உங்களுக்கு பாயிண்ட் வர்றது மாதிரி கொடுத்துருக்கேன். பாருங்கள், ஈரேழு 14, இங்கே தப்பு பண்ணுவீங்க. 4 ஏழாம் வாய்ப்பாட்டில் வராது, 0 வச்சுக்கிட்டு புள்ளி அப்புறம் தான் ஒரு 0 சேர்க்கணும். 40 ஐ 7 35. பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் இல்லை 2 டிஜிட் தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம தேவைன்னா 2 டிஜிட் கூட இது பண்ணிக்கலாம். ஐ 7 35, மீதி 5, அப்போ 50, 7 7 49. ஸோ 4ஓட பெருக்கிட்டோம் அப்படின்னா 7 4 28, 4 5 20, 22, 2 4 8. அப்போ 82.28 சதுர சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு. சப்போஸ் இதே கொஸ்டின் நிழலிடப்படாத பகுதி கேட்டிருந்தாங்கன்னா 3/7 யூஸ் பண்ணியிருப்போம். நம்ம புரியுதுங்களாமா? இவ்வளோ தான் விஷயமே. ஸோ நிழலிடப்படாத பகுதின்னு கேட்டாங்க அப்படின்னா 3/7 ஏ ஸ்கொயர், நிழலிடப்பட்ட பகுதின்னு கேட்டாங்க அப்படின்னா 4/7 ஏ ஸ்கொயர். சரியா? அடுத்ததா இன்னொரு கேள்வி பாருங்கள். அது ரெண்டும் ஒரு டைப்பு, இப்போ சொல்ல போகிறது ஒரு டைப் பாருங்கள். 21 சென்டிமீட்டர் பக்கம் உள்ள சதுரத்திலிருந்து மிகப்பெரிய வட்டத்தை வெட்டி எடுத்தால் மீதமுள்ள பகுதியின் பரப்பு. பாருங்கள், இது ஒரு சதுரம். இந்த சதுரத்தில் இந்த மாடலில் கொஷின் கேட்குறாங்கம்மா. இந்த சதுரத்துலேருந்து ஒரு வட்டத்தை வெட்டி எடுக்கிறாங்கன்னா முன்னாடி சொன்னதாக டயக்ராம் கொடுக்கணும். சில நேரங்கள் அப்படி டயக்ராம் கொடுக்காமல இந்த மாதிரியான கொஷினை கேட்பாங்க. இதுக்கு கொஷின் கேட்கறது ரொம்ப ஈஸி அப்படிங்கிறதால இப்படி கேட்பாங்க. ஒரு வட்டத்தை வெட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி இருக்கிற பகுதியினுடைய பரப்பளவு என்னன்னு கேட்பாங்க. இங்கே நீங்கள் மெத்தடாக போகணுன்னா சதுரத்தின் பரப்பளவு, வட்டத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கணும். வட்டத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கும் போது இது வந்து விட்டமாகிடும், அதை ஆரமாக மாற்றணும். அப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மைனஸ் பண்ணணும். போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 இல்லை 3 நிமிஷம் வரைக்கும் ஆகும். நான் ஒரே ஒரு சின்ன ஐடியா தெரிஞ்சிருந்தால் போதும், ஒரு 10 செகண்டில் போட்டு முடிச்சிடலாம். ஏன்னா அங்கே சொன்ன மாதிரி தான் இங்கேயும் ஒரே ஒரு சின்ன ஃபார்முலா. இது நீங்கள் ஃபார்முலாவாக ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, இல்லை ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுட்டாலும் சரி தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே 3/7ன்னு சொன்னோமா, இங்கே 3/14 ஏ ஸ்கொயர். இவ்வளோ தான் வித்தியாசம். ஒன்றும் பெருசாக இல்லை பாருங்கள் எந்த கொஷனுக்குமே. அங்கே 3/7ன்னு சொன்னோம், இங்கே 3/14 ஏ ஸ்கொயர். அப்போது 3/14 இன்ட்டு ஏ ஸ்கொயர். ஏவோட வேல்யூ 21 இல்லையா? அப்போ ஏ ஸ்கொயருங்கிறதால 21 இன்ட்டு 21 அடிக்கலாம் பாருங்கள். ஏழாம் வாய்ப்பாடு 7 14 3 7 21, மீதி ரெண்டால் அடிக்க முடியாது. அப்போ மீதி இருக்கிறது எல்லாத்தையும் பெருக்கிடுங்க. 3 3 9, 9ஐயும் 21ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 189/2. இப்போ ரெண்டால் அடிச்சிடலாம் பாருங்கள். 9 2 18, 4 2 8, மீதி 1, ஐ 2 10. அப்போ 94.5 சதுர சென்டிமீட்டர். ஸோ இதெல்லாம் நீங்கள் போட்டுருவீங்க, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு சொல்ல வந்ததுக்கான மெயின் விஷயம் இதுதான். ஸோ ஒரு சதுரத்திலிருந்து ஒரு வட்டத்தை வெட்டி எடுக்கிறாங்க அப்படின்னா மீதமுள்ள பகுதியின் பரப்பளவுன்னு கேட்டாங்கன்னா 3/14 ஏ ஸ்கொயர். பெரும்பாலும் இந்த கொஷின் கேட்கறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது, அதாவது மீதமுள்ள பகுதி அப்படிங்கிறது. ஏன்னா அடுத்து ஒரு கொஷின் சொல்ல போகிறோம் பாருங்கள். 11 சென்டிமீட்டர் பக்கத்தில் உள்ள சதுரத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படும் மிகப்பெரிய வட்டத்தின் பரப்பளவு.
அங்கே சொன்னது மீதி இருக்கிற பகுதி, இங்கே கேட்குறது என்ன கேட்குறாங்கன்னா இந்த வட்டத்தோட பரப்பளவே கேட்குறாங்க. இது ஆக்சுவலாக பிரச்சனையே இல்லை, நீங்கள் எப்படி போட்டாலும் ஆன்சர் வந்துடும். மெத்தட் படி போட்டாலும் வட்டத்துடைய பரப்பளவுனா வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா தெரிஞ்சாலே போதும், போட்டுடலாம். இருந்தாலும் நான் ஏன் இங்கே சொல்லியிருக்கேன்னா, அங்கே மேலே சொன்னது 3/14ன்னு சொன்னோம் இல்லையா, 14ல் 3 பாகம் அங்கே போயிடுச்சு. அப்போ மீதி எத்தனை பாகம் இருக்குன்னா 11 பாகம். ஸோ 11/14 ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஃபார்முலா. நீங்கள் இல்லை டைரெக்டாக வட்டத்தோட பரப்பளவு வச்சு போட்டாலும் வரும். நான் உங்களுக்கு ரெண்டையுமே செஞ்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள், 11/14 இன்ட்டு ஏ ஸ்கொயர். ஏ அப்படிங்கிறது இங்கே 11 இல்லையா, அப்போ ஏ ஸ்கொயர் 11 ஸ்கொயர் பண்ணோன்னா 121. ஆக்சுவலாக அங்கே வேறு எதுவுமே கேன்சல் ஆகாதுன்றதால நீங்கள் மொத்தமாக மல்டிப்ளை பண்ணி தான் கேன்சல் பண்ணி ஆகணும். மொத்தமாக மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா 1331/14. நீங்கள் ரெண்டு ரெண்டாம் வாய்ப்பாடில் 7 2 14, இங்கே அடித்தோன்னா 6 2 12, மீதி 1, 6 2 12, மீதி 1, ஐ 2 10, மீதி 1, ஐ 2 10. மறுபடியும் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏழாம் வாய்ப்பாடு 1 7 7, 9 7 63, மீதி 3, ஐ 7 35, புள்ளி 5 வராது, 0 7 49, 95.07 சதுர சென்டிமீட்டர்னு ஆன்சர் கிடைக்கும். ஒன்று இப்படி போடலாம் இந்த கொஷினுக்கு, ஏன்னா அந்த கொஷின் சொல்லிட்டேன்றதால அதோட மீதி பார்ட்டுங்கிறதால நான் இதை சொல்லியிருக்கேன். இல்லை அப்படின்னா இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. மிகப்பெரிய வட்டத்தின் பரப்பளவு தான் கேட்டிருக்காங்கன்றதால வட்டத்தின் பரப்பளவுக்கான formula pi r square. So bike 22/7 into R square. இங்கே ஆரம் வந்து 11 இல்லையா, இந்த ஒரு பெரிய சதுரம்னும் போது சதுரத்தினுடைய பக்க அளவு 11. இதை வட்டமாக கட் பண்ணும்போது ஆரம் அதில் பாதி ஆகிடும். அப்போது 11/2ன்னு ஆகிடும். ஆரம் என்னவாயிடும்? 11/2. ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறதால 11/2 11/2 நீங்கள் போட்டுன்னு சொல்லலாம். அதே ஆன்சர் தான் வரும், எந்த சேஞ்சஸும் இருக்காது. சரிங்களா? இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்கள், மேலே அப்படியே 1331, கீழே 7 2 14, அங்கே வந்து அதே தான் வந்துச்சு பாருங்கள். சரியா? ஸோ இது நமக்கு பிரச்சனை இல்லை. நான் அந்த மூணாவது கேள்வி சொன்னேன்றதால அதனுடைய தொடர்ச்சியாக இதை சொன்னேன். நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் கொஷினும் இந்த ஃபஸ்ட்டு கொஷின் சொல்லியிருக்கேன் பாருங்கள், நிழலிடப்படாத பகுதி, இதையும் இந்த வட்டத்தை வெட்டி எடுத்துட்டோன்னா மீதி இருக்கிற பகுதி, இது ரெண்டுத்தையும் தான் கேட்பாங்க. அங்கே 3/7 ஏ ஸ்கொயர், இங்கே 3/14 ஏ ஸ்கொயர். இந்த ரெண்டு ஃபார்முலாவும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக போட்டு முடிச்சிடலாம் இது தெரிஞ்சதுன்னா. ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு 3 கொஷின் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் சதுரத்தின் பக்க அளவு 21 சென்டிமீட்டர் எனில் நிழலிடப்படாத பகுதியின் பரப்பளவு காண்க. சரிங்களா? இதில் சதுரத்தினுடைய பக்க அளவு 21 சென்டிமீட்டர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது நிழலிடப்படாத பகுதியின் பரப்பளவு. கண்டுபிடிச்சி கீழே கமெண்டில் என்ன ஆன்சர் வரும்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இங்கே ரெண்டாவது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் சதுரத்தின் பக்க அளவு 8 சென்டிமீட்டர் எனில் நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு. ஃபார்முலா என்ன யூஸ் பண்ணணும்னு மேலே சொல்லியிருக்கோம் இல்லையா? அது மூணாவது கேள்வி, 15 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுரத்திலிருந்து மிகப்பெரிய வட்டத்தை வெட்டி எடுத்தால் மீதமுள்ள பகுதியின் பரப்பளவு என்ன?
நாலாவது கேள்வி, 7 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுரத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படும் மிகப்பெரிய வட்டத்தின் பரப்பளவு. இது ரெண்டு விதத்தில் போடலாம். நான் சொன்ன ஃபார்முலா யூஸ் பண்ணி போடலாம் சரி, இல்லை நார்மலாக வட்டத்தின் பரப்பளவே யூஸ் பண்ணி இந்த நாலாவது கேள்வி போட்டுடலாம், இது பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஸோ இந்த 4 கேள்விக்கான ஆன்சர்ஸ் என்ன அப்படின்ற கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு இந்த மாதிரியான சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம், ஏன்னா அதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் எக்ஸாமில் கேட்கும்போது நமக்கு ரொம்ப டைம் எடுத்துரும். இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் அப்பப்போ நான் உங்களுக்கு நடுவில் வீடியோவாக போடுறேன். இது இல்லாமல் நம்ம ஒவ்வொரு டாபிக் வைஸாகவும் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும், இல்லை அடுத்தடுத்து இந்த டாப்பிக்லாம் வீடியோ சொன்னால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு அதை போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஓகேவா? Thank you.